வெளியில் வந்ததும் தெரியல நடவடிக்கையும் தெரியலையே காரணம் என்ன சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒரே ஒரே ஆளுக தான் இதை தான் எங்கள் தாத்தா காமராஜு ஒரே குட்டையில் ஒரு நம்ம மட்டைங்கிறார் இல்லை அந்த பிரச்சனையை தம்பி என்னோட விவாதிச்சார் நாங்கள் பேசிக்கிட்டோம் ஒரு கலைஞனுக்கு இவ்வளோ நெருக்கடியை தந்திருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் ரெண்டாவது அவ தயாரித்த படங்கள் எல்லாம் நல்ல படங்களாக தயாரித்து கொண்டு வந்துட்டு இருந்தார் இப்போ அது அவருக்கு அவ்வளோ பெரிய மனச்சோர்வை கொடுத்துருக்குன்னா அதுக்காக நான் வருந்துறேன்

நான் கேட்குறேன் உங்களுக்கு கோபம் இருந்தில்ல எனக்கு கோபம் இருக்குது என் பாட்டனுக்கு இல்லை என் பாட்டிக்கு இல்லை என் பாட்டனுக்காவது அவன் நினைவிடுத்துகிற ஒரு ஆள் உயர்றதுக்காவது சிலை இருக்குது எங்கள் பாட்டி வேலைநாச்சியர் சிலை வந்து பார்த்துக்கலாம் மரப்பாச்சி பொம்மை கூட கொஞ்சம் பெருசாக அப்ப அப்போ நம்மளை தொடர்ச்சியாக அமதிப்பான் நான்காம் தமிழ் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த எங்கள் பாட்டை வள்ளல் தேவர் செலவு பார்த்துருக்கில்ல நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு வெறி வரும் இப்போ அது என்னென்னா அந்த நேரம் பேசுகிறோம் நம்ம ஒரு நினைவில் பேசுகிறோம் அப்படி கோவப்படுறோம் அப்புறம் தேர்தல் நேரத்தில் அது நீத்துக்கு அதனால எவன் அவமதிச்சானோ எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ எவன் நம்ம வளையா வரலாற்றை பிரித்தானோ அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் வருது முடிச்சூடும் பெருமானங்க முடிவற்ற ஆளுங்க இதை படிக்கிறவன் என்ன நினைப்பா இப்போ மரு இதுவது இல்லை மருது வண்டி வேலைன்னாச்சாரி சிவங்கை விட்டு கால அறிவுகள் விட்டு அரை எங்களை இல்லை நான் தான் ஊர் ஊராக போய் மருது வண்டிக்கு வணக்கம் சிவங்களை தான் நடத்தணுமானு சேலத்தில் நடத்துனது நான் எங்க இருக்கு சில எந்த எந்த தெப்பகுளத்திற்கு ஒரு சில தானே ஒரு சில தானே தச்சது யாரு அது சேதுராமன் ஐயாவுடைய முயற்சி நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற சேலத்துல ஏ அவர் கேள்வியும் கேட்க தெரியல பதிலையும் உள்வாங்க தெரியல நான் சொன்னது மருதுபாண்டிக்கு வணக்க கூட்டம் சிவங்களை தான் போடணும்னு இல்லை சேலத்துல போடலாம்னு ஒண்டி சேலத்துல ஒண்டி மருது பாண்டியரை பத்தி பேசினது நான் தாங்கிறேன் உனக்கு பிரச்சனை என்னப்பா உனக்கு பிரச்சனை என்னன்னு சில வைக்கலன்னு சில வைக்கலன்னு நான் முதலமைச்சர் ஆன பிறகு வைக்கலன்னா எனக்கு ஏன் செல வைக்கல நான் தான் முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஏன் செல வைக்கல அது வைக்காதவன்ற கேளுப்பா கோரிக்கை தென் இப்ப கூட தான் பேசிட்டு இருந்தோம் முழக்கத்துல கூட இப்ப கூட பேசுறோம்

உங்களுடன் ஸ்டாலின் மனு பூரா வாங்கி சாக்கடை குழியில் கொட்டு சாக்கடை தண்ணியில் போட்டு போகிறது தானே இது நம்மளுடைய தரத்தை தாழ்த்தி காட்டுறது தான் இது ஆர்எஸ்எஸ் வந்து அதிமுக இயக்கினால் என்ன தவறு அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் முருகன் சொல்லியிருக்காரு அதை வந்து இன்றைக்கி அமீர் வந்து இதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அமீர் இயக்குனர் அமீர் வந்து இப்போ பேசியிருக்காரு அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவர் பேசுகிறார் இவர் பேசுகிறாருன்னா சொல்லிட்டு வேண்டியது இல்லை அவங்க இயக்கிறதா சொல்கிறாங்க ஐயா இலக்கணேசன் இறந்ததுக்கு இத்தனை பேர் அந்த கட்சியில் இருக்கும்போது ஆளுநர் இருக்கார் அவங்கள சார்ந்தவர் எல்முருகன் இதே எல்முருகன் இருக்கிறார் அம்மா நிர்மலா சீதாராமன் ஐயா மூப்பனாருக்கு வணக்கம் செலுத்த வந்தாங்க அவங்கக்கிட்ட மலர் வளையத்தை கொடுத்து என் சார்பாக வைங்கன்னு இருக்கலாம் இந்த அந்த கட்சியின் மாநில தலைவர் எங்கள் மாமா நாயகன் இருக்கிறாரு அவர்கிட்ட கொடுத்து வைக்க சொல்லி இவங்க கூட்டணி வச்சிருக்க எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்து வைக்க சொல்லியிருக்கலாம் தமிழக முதல்வர் ஐயா கிட்ட கொடுத்து என் சார்பான வணக்கத்தை நீங்கள் மலர் வளையத்தை வைத்து இலக்கணசனுக்கு செலுத்துங்கன்னா ஸ்டாலின் கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இதை எப்படி எடுத்துக்கிறது தம்பி அண்ணனை பாருங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறது சரி எல்லா மாநிலத்திலையும் டாஸ்மாக இருக்குது இந்த சாராய எது மேலே ரைடு போன இடத்துல எல்லாம் சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறைப்படுத்தியிருக்காங்க இங்கே எத்தனை ரைடு வந்திருக்கு ஏன் எந்த நடவடிக்கை இல்லை எல்லார் வீடுகளையும் ஈடி ரைடு வச்சுல ஏன் எந்த நடவடிக்கை இல்லை ரைடு போனது தெரிஞ்சுது வெளியில வந்ததும் தெரியல நடவடிக்கையும் தெரியலையே காரணம் என்ன சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இதுலேருந்து என்ன தெரியுது ரெண்டு ரெண்டு பேருமே பேருமே ஒரே ஒரே தான் தான் எங்க தாத்தா காமராஜு ஒரே குட்டையில் ஒரு நம்ம மட்டைங்கிறார் இப்போ நாங்க அந்த மட்டையை பிரித்து நார் நாராக திரிக்கிறதா நம்ம இப்போ இதில் என்ன இவங்களுக்குள்ள வேறுபாடு கண்டுட்டிங்க என்ன வேறுபாடு கண்டுட்டிங்க ஆபரேஷன் சிந்துர் அதுக்கு முதன் முதலாக பேரணி நடத்தி அந்த ஆப்ரே அந்த போரை வாழ்த்தின ஆளியார் இந்தியாவில் பாரதிய ஜனதா எத்தனை அந்த மாநில முதல்வர் கூட செய்யாத வேலையை தமிழ்நாட்டில் முதன் முதலாக அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்துர் அந்த போரை ஆதரித்து பேரணி நடத்தின ஆளியார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதுக்கு தான் டெல்லி முதலமைச்சரே நடத்தினாங்க இப்போ இது எப்படி எடுத்துக்கிறது காரண ரைடு தான்

இல்லை அந்த பிரச்சனையை தம்பி என்னோட விவாதிச்சார் நாங்கள் பேசிக்கிட்டோம் ஒரு கலைஞனுக்கு இவ்வளோ நெருக்கடியை தந்திருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் ரெண்டாவது அவ தயாரித்த படங்கள் எல்லாம் நல்ல படங்களாக தயாரித்து கொண்டு வந்துட்டு இருந்தார் இப்போ அது அவருக்கு அவ்வளோ பெரிய மனச்சோர்வை கொடுத்துருக்குன்னா அதுக்காக நான் வருந்துறேன் வருந்துறேன் இப்போ அதில் நானும் தானே பொறுப்பேற்கணும் இப்போ ஒருத்தர் கொலை செஞ்சிடறாரு ஒருத்தர் கொ தவறு பண்ணிடுறாருன்னா இப்போ அந்ததுக்கு இந்த சமூக குற்றம் தான் அது ஏன்னா சிந்தனை என்பதும் செயல்பாடு என்பதும் சமூகத்தின் விளைச்சல்ங்கிறான் இப்போ சமூகம் பிள்ளையாக இருக்குது அதனால் அது வருது பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை எல்லாம் த தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா குடிச்சிட்டு தடுமாறி தன் மாதிரி விழுகுதுன்னா சமூகம் சீரழிஞ்சிடுச்சுன்னு தான் சொல்லணுமே ஒழிய அந்த மாணவனுடைய தவறுன்னு சொல்ல முடியாதுல்ல அது மாதிரி தம்பிக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுத்து அந்த அதை கைவிடுற அளவுக்கு போகுது அப்படின்னா அது நானும் பொறுப்பேற்கணும் நீங்களும் பொறுப்பேற்கணும் கடைசியாக இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் ஆளுங்கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு எதிர்க்கட்சியுடைய அவங்க கூட்டணி வாக்கு சதவீதம் கூடியிருக்கும் அப்புறம் வந்து எங்கள் உட்பட மற்ற கட்சிகளோட வாக்கு சதவீதம் கூடுதலாக வாய் பதினஞ்சு சதவீதம் வரை போகிறேன் வாய்ப்பு இருக்குது பார்க்குறேன் இந்த கருத்து கணிப்புகளை நான் எப்பவும் நம்புறது இல்லை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் அரசியலுக்குள்ளே வந்தோம் பத்தாண்டு நிறைவாக போது இருபத்தாறோட பத்தாவது ஆண்டில் நிற்கிறோம் எந்த இடத்துலையும் இந்த கருத்து கணிப்பில் எனக்கு இவ்வளோ வாக்கு வரும்னு சொன்னதில்லை நான் வளருவேனு சொன்னதில்லை நான் போட்டியிடுறேனுங்கிறதையும் சொன்னதில்லை உங்களுக்கு சொல்றதே உண்மையே சொல்கிறேன் இதில் யாரும் சொல்ல மாட்டாங்க இப்போவும் சொல்ல மாட்டாங்க போட்டியிடுறோம்னு சொல்ல மாட்டாங்க எனக்கு எவ்வளோ வரும்னு நீங்கள் நாலு வரும் மூணு வரும் அஞ்சு வரும்னாங்க நான் எட்டரை விழுக்காடு தொட்டேன் இப்போ யார் மேலே வழக்கு போட்டு இது பண்ணலாம் இதெல்லாம் அவங்களுக்கு உட்காந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து இது இப்படி வரும் அப்படி ஒன்று ஒரே மாதிரி எல்லா தொலைக்காட்சியும் ஒரு கருத்தை பதிவு பண்ணால் அது கருத்து இது ஒன்று சொல்லுது இது ஒன்று சொல்லுது இது ஒன்று சொல்லுது இது ஒன்று சொல்லுது இது ஒன்று சொல்லுன்னா அவரவர் விருப்பம் அது கருத்து இல்லை புரியுதா உங்களுக்கு அது கொடுமையாக தான் பார்க்குறேன் அதுல இப்ப எங்க தாத்தாவுக்கு முத்துராமலிங்க தேவருக்கு வரும் இன்னொரு தாத்தா இம்மானுவேல் சேரனுக்கு வணக்கம் வரும் எங்களுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடையை போட்டு ஏதோ தேச துரோகிகளை கொண்டாட போகிற மாதிரி பண்ணுவாங்க நீங்கள் எவனுக்கோ தலை சிலை திறந்தபடி இருக்கும் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி சிறையில் இருந்தவன் நான் விடுதலை பெற்ற நாட்டிலையும் சிலையாக இருக்கும் போதும் சிறையில் இருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இருக்கா இல்லையா இருக்குல்ல நேரு சிலை இந்திரா காந்தி இந்திரா காந்தி சிலை ராஜீவ்காந்தி சிலை பெரியார் சிலை இந்த கருணாநிதி ஐயா சிலை இந்த எம்ஜிஆர் சேலை ஜெயலலிதா சில அண்ணா சிலையெல்லாம் ஜெயிலில் இருக்கா ஆனால் இந்த செக்கில் இந்த சிறைக்கு போராடி சிறைக்கு போனால் பாருங்க ஒம்பது ஒம்போது ஆண்டுகளை சிறையில் இருந்துருக்காங்க எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தோர் தாத்தா காமராஜெலாம் எந்த சிலையாவது வெளியில் திறந்தவங்க இருக்க இது மாதிரி கொடுமை எப்படி இருக்குது அது மாதிரி தான் இது வம்படியாக அந்த என்ன சொல்லணும் நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் நம் இன முன்னோர்களை மரியாதையாக வழிபட்டுட்டு திரும்பணும் எந்த பிரச்சனையும் வச்சுக்கக்கூடாதுன்னு ஒரு அறிவுறுத்தல் செஞ்சு தான் செய்மே ஒழிய இத்தனை கார் வரணும் இந்த காரை வாடகைக்கு கொடுக்காத இது போகாத இவ்வளோ பேர் தான் போகணும் இப்போ என்ன என்ன பண்ணுங்க ரெண்டு கார் போகலாம் மூணு கார் வந்தால் நிறுத்தி நடந்து வந்துட்டேன் சரி இதெல்லாம் தேவையில்லாத ஒரு நெருக்கடி இவ்வளவு நெருக்கடியை நம்ம கொடுப்பாங்க அவன் வந்து அழகாக கொண்டு வச்சு எல்லாரையும் கொண்டுட்டு போயிடுவான் இந்த நாடு எப்படிப்பட்டதுன்னா எழுத போகும்போது என் பிள்ளைகள மூக்கத்தையை கழட்டு சடையை விடு ஜாக்கெட்டை கலட்டு உள்ளாடையை கலட்டு அந்த துப்பட்டாவை எடு எல்லாம் பண்ணுவான் எழுத போகிற பிள்ளையை அவ்வளோ சோதிப்பான் பயணிக்கிற எண்ணெயை முன்னாடி காட்டு பின்னாடி திரும்ப இதை கலட்டு பெல்ட்டை கழட்டு எல்லாம் பண்ணுவான் பா அந்த பாடரில் வரான் பயங்கரவாதி அவனை ஒன்றும் சோதிக்க மாட்டான் வந்து சுட்டுட்டா அவன் போயிடுவான் எப்படி இருக்கு என்கிட்ட ஆதார் கேட்குற அந்த உள்ள நுழைஞ்சு சுட்டான்ல பகல்காம்ல அவன்கிட்ட எதுவும் தம்பி ஏன் கேக்கல எதுவும் கேக்கல ஆச்சி கொழுக்கட்டை ஆச்சி கொழுக்கட்டை கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் Witness brilliance unfolding every curve and move with all new Vivo V60. Book now. Holidays Nale GT Holidays ta South India's number one travel brand.